ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் வெறும் நாடகம்தான். ஏ.பி. முருகானந்தம் திருப்பூரில் பேட்டி. திருப்பூர் மாநகராட்சி சொத்து வரி உயர்வை கண்டித்து பாஜக சார்பில் 33 இடங்களில் தெருமுனை பிரச்சார ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வீரபாண்டி பிரிவு, நல்லூர், பாளையக்காடு, வேலம்பாளையம், பாண்டியநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தெருமுனை பிரச்சார ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொடிக்கம்பம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஏ.பி. முருகானந்தம் தமிழக அரசுக்கு எதிராகவும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகம் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகிறது. ஏற்கனவே தமிழகம் குடிகார மாநிலமாக, கொலைகார மாநிலமாக, கஞ்சாவின் தலைநகரமாக மாறிவிட்டது. எல்லா வரியும் உயர்த்திவிட்டனர். சொத்து வரியும் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தின் அதிக வருவாய் தரும் ஊர் திருப்பூர். நல்லது செய்யும் மக்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் வரி உயர்த்தப்பட்டுள்ளது. யாராவது நல்லது செய்தால் அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டும் என திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரி உயர்வு செய்துள்ளது. சொத்தை விற்று சொத்து வரி கட்டுவது, வீட்டை விற்று வீட்டு வரி கட்டுவதா என்ற அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். மக்களுக்கு துரோகம் செய்யாதீர்கள், இல்லையென்றால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என ஆர்ப்பாட்டத்தில் கூறியிருக்கிறோம். வரி உயர்வு ரத்து செய்யாவிட்டால் 25ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்தி மாநகராட்சி முற்றுகையிடும் போராட்டத்தை திட்டமிட்டுள்ளோம். மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து தமிழக அரசு மக்களுக்கு வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். ஆதவ் அர்ஜுனா சஸ்பெண்ட் செய்யப்பட்டது நாடகம்தான். 4 படத்தில் நடித்து வந்தவரை துணை முதல்வர் ஆக்கிவிட்டீர்கள் என கூறியதற்கு கூட திருமாவளவன் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. கண் துடைப்புக்காக சஸ்பெண்ட் என சொல்லியுள்ளனர். மக்கள் பிரச்சனையை திசை திருப்ப இதெல்லாம் இவர்களே போடும் நாடகம். மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் என தெரிவித்தார். 18ஆம் தேதி வர்த்தகர்கள் சார்பில் நடைபெற்ற உள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு பாஜக சார்பில் முழு ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறோம். வரி உயர்வுக்கு பாஜக எந்த விதத்திலும் காரணம் இல்லை என்பதை வர்த்தக சங்கத்திடம் எடுத்துரைப்போம் என பாஜக திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தெரிவித்தார்.